OMR side ஒரு ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்லான்னு சுற்றிட்டு இருக்கும்போது தான் இந்த கடையை பார்த்தேன், மதுரை பன் பரோட்டா. இந்த கடையில் என்ன ஃபேமஸ்னால் 120 ருபீஸ்க்கு பந்தி பிரியாணி தந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடியோ வேணால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சரி, உள்ளே போய் ட்ரை பண்ணலான்ட்டு உள்ளே போயிட்டேன். வாழை இலையை க்ளீன் பண்ணிட்டு அந்த 120 ருபீஸ்க்கு அந்த பந்தி பிரியாணி என்னென்ன வருதுன்னா ஒரு ஸ்வீட்டு, பிரிஞ்சால் கிரேவி, ரைத்தா வருது. அதேமாதிரி சிக்கன் பீஸ், லெக் பீஸ் தான் வச்சு கொடுக்குறாங்க. ப்ராப்பராக குக் பண்ணிடுறாங்க. செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. அந்த லெக் பீஸோட வச்சு அந்த பிரியாணி சாப்பிட டேஸ்ட் வைஸ் பக்கா வருது. நெக்ஸ்ட்டு பைட்டு பீஸு, முட்டை, ரைத்தா, கிரேவியோட வச்சு சாப்பிட்டோம். பக்காவாக இருந்தது. ஒரு 120 ருபீஸ் ஒரு ஒர்த்தான பிரியாணின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு அவங்களோட சிக்கன் 65 தான் ட்ரை பண்ணேன். ஒரு 3 பீஸ் ஆஃப் சிக்கன் 65 வச்சு கொடுத்தாங்க. நல்லா சாஃப்டாக குக் ஆயிருந்தது. அந்த பிரியாணியோட சேர்த்து வச்சு சாப்பிட நல்லாவே இருந்துச்சு அந்த 65ஓட. நெக்ஸ்ட்டு அவங்களோட ஃப்ரைட் ரைஸ் தான் ட்ரை பண்ணேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் சைடில் நல்லா ரெட்டிஸாக கொடுப்பான்னு பார்த்தேன். நல்லா ஒயிட்டாக கொடுத்தாங்க. சாப்பிட டேஸ்ட் வைஸ் ஓகே வந்து. இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடை நேமே மதுரை பன் பரோட்டா தான் போட்டுருக்கு. ஒரு பன் பரோட்டா வாங்கி ட்ரை பண்ணேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அது மேலே சால்னா ஊற்றி சாப்பிட்டேன். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிடுமா கண்டிப்பாக அந்த கடையில் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா.